அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் மகாகவி பாரதியின் கவிதையை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். புதுமை பெண். போற்றி போற்றி ஓர் ஆயிரம் போற்றி நிந்தன் பொன்னடிக்கு பல்லாயிரம் போற்றிக்கான். சேற்றிலே புதிதாக முளைத்ததோர் செய்ய தாமரை தேமலர் போலொளி போற்றி வந்தனை பாரத நாடையிலே துன்பம் நீக்கும் சுதந்திர பேரிகை சாற்றி வந்தனை மாதரசே எங்கள் சாதி செய்த தவப்பயன் வாழினி. உலக வாழ்க்கையின் நுட்பங்கள் தேரவும் ஓது பற்பல நூல்கள் கற்கவும் இலகு சீருடை நாற்றிசை நாடுகள் யாவும் சென்று புதுமை குணர்ந்திங்கே திலக வானுதலார் நங்கள் பாரத தேசமோங்க உழைத்திடல் வேண்டுமாம். விலகி வீட்டில் ஒரு பொந்தில் வளர்வதை வீரப் பெண்கள் விரைவில் ஒழிப்பாராம். மாதர்க்கு உண்டு சுதந்திரம் என்று நின் வன் மலர்ந்திருவாயின் மொழிந்த சொல் நாதம் தானது நாரதர் வீணையோ நம்பிரான் கண்ணன் வேங்குழல் இன்பமோ வேதம் பொன்னொரு கன்னிகை ஆகிய மேன்மை சேதமை காத்திடச் சொல்வதோ சாதல் மூத்தல் கெடுக்கும் அமிர்தமோ தையல் வாழ்வு பல்லாண்டு பல்லாண்டிங்கே. ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தலைக்குமாம். பூணு நல்லறத்தோடிங்கு பெண் ஒரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணமும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்களின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரோ? நிமிர்ந்த நடையும் நேர் கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்து பேரிருள் அறியாமையில் அவள் அமைதி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம். உதயக்கண்ணி உரைப்பதை கேட்டீரோ? நன்றி, வணக்கம்.